ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 20ஆம் தேதி வருது. 19ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது, சரிங்களா? அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். மறக்காமல் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ கண்டிப்பாக அந்த ஊர் பெயர் மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது. ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ப்ரொசீஜர் என்னங்கிறது நல்லாவே தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க தெரியறதில்ல. அதனால் ஊர் பெயர் வந்து திருப்பி திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் கோரிக்கை கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர், அதாவது நீங்கள் பிறந்த ஊர் தேவையில்லை. இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருந்துகிட்ருக்கீங்க, எந்த இடத்துல வசிச்சிட்ருக்கீங்களோ அதோட பெயர் வந்துட்டு கம்பல்சரி போட்டு அந்த கோரிக்கையை அனுப்பிவிடுங்க. மறந்துடாதீங்க, அது கண்டிப்பாக வந்து தேவைப்படுது, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி கார்த்திகையோட முதல் நாளில் நம்மளோட உற்சவ காலம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. உற்சவ காலம்ங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மகா உற்சவ காலம் அப்படிங்கிறது உக்ர தெய்வங்களின் அனுகிரகம் பெறறதுக்காக வேண்டியே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம்னு சொல்லலாம், சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் கேலண்டர்லேயோ பஞ்சாங்கத்துலேயோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்க முடியாது. இது வராகமூர்த்தி சித்தரையா அவரோட குறிப்பிலிருந்து நம்ம ஒன்று சொல்கிறது. இது வந்து பல பேருக்கும் இந்த உற்சவ காலம் வந்துட்டு மேஜிக் மாதிரி வந்து வேலை செஞ்சுருக்கு. நிறைய ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து நினச்சி கேட்கும் பட்சத்தில் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷனுங்கிறது 3 மணி நேரத்தில் கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு இந்த உற்சவ காலத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம ப்ரொசீஜரை என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். உற்சவ காலத்தில் செய்ய வேண்டிய முறையை கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படியே செஞ்சீங்கன்னா நிச்சயம் ஒரு நல்ல பதிலுங்கிறது நீங்கள் கேட்டோடனே கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் தெளிவாக வந்து புரியும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது, சரிங்களா? இன்றைக்கி நம்ம சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ஹாய் சிஸ்டர், நான் அமுதான்னு பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லணும். நான் வந்து என் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு பே பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாமலே இருந்தது. இப்போது நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்து இப்போது ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அவளுக்கு மார்ச்சில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. நல்ல பையனாக இருக்காங்க, அமைஞ்சிருக்காங்க. அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும். நல்லபடியாக குழந்த பிறந்து ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் VarahiAmman கிட்ட. Thank you sister. Varahi அம்மனுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you.
நன்றி சகோதரி, நீங்கள் கேட்ட மாதிரியே பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்ல போகிற முறை ஒன்று ஒன்றும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த உற்சவ காலம்னா என்ன, இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு தெரியாமல் உங்களுக்கு இருக்கும். என்னங்கிறது நான் சின்னதாக வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் உக்ர தெய்வங்களுக்கு வந்து வழிபாடுங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா உக்ர தெய்வங்களை வந்து வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கு பயமாக இருக்கும். அவங்கள வந்துட்டு ப்ரொசீஜராக கும்பிடணும். அப்படி ப்ரொசீஜராக நம்ம கும்பிடலைன்னா கஷ்டம் வரும் வீட்டில் அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள்னால, சில பேர் சொல்லி நம்ம கேட்டதால், சில நம்பிக்கைகள்னால வந்துட்டு உக்ர தெய்வங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதில்ல. இருந்தாலும் கூட நம்மளோட வராகி அன்னை வந்துட்டு நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இப்போ வந்துட்டாங்க. வராகி அன்னை உக்ர தெய்வமான்னு கேட்டால் உக்ர தெய்வங்கள் எல்லாருமே தீங்கு செய்கிறவங்களுக்கு உக்ர தெய்வமாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வராகி அன்னை பிடிக்குமா? வராகி அன்னை நினச்சிக்கோங்க. காளி பிடிக்கும், பிரத்யங்கரா தேவி பிடிக்கும். இப்படி பர்சனலாக உங்களுக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள நினச்சி உங்கள் வீட்டில் ஒரு தீபம் வச்சு இந்த உற்சவ காலத்தில் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா உற்சவ காலத்தில் இவங்களை நினச்சி நீங்கள் கேட்கும் போது நிறைவேறாத பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதுவும் எப்படின்னா சித்தர்கள் குறிப்பில், வராகமூர்த்தி சித்தரையா அவங்க குறிப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த உற்சவ காலத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, சிஸ்டர் அடுத்த உற்சவ காலம் எப்போ வரும், உற்சவ நேரம் போடுங்க போடுங்கன்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஏன்னா இது வந்து பர்டிகுலர் டைமில் வரனால என்னால் முன்கூட்டியே வந்து சொல்ல முடியறதில்ல. அதனால் அந்த டைமிங் வரும்போது தான் எனக்கே இன்ஃபர்மேஷன் தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், சரிங்களா? அதனால் இந்த உற்சவ காலம் வரும்போது நான் முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போது இன்றைக்கி வந்து உற்சவ காலம் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே தொடங்குது. அதே போல் தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உக்ர தெய்வங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா ஒரு தனி அகல் விளக்கு வச்சுக்கோங்க. சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? இப்போ உற்சவ காலம் வந்துட்டு எப்போ தொடங்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இன்றைக்கி மாலை 7:45, அதாவது 16/11 இன்னைக்கு மாலை 7:45க்கு தொடங்கி 17/11 நாளைக்கு மதியம் 2:45 வரை உங்களுக்கு உற்சவ நேரம்ங்கிறது உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த டைமிங் முடியறக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடு செய்கிறவங்க கம்பல்சரி நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக வந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சுத்தமாக செய்யுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் யாராவது அப்படி ஆகியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் இருக்க வேறு யாராவது ஒருத்தரை இந்த வழிபாடை நீங்கள் செய்ய சொல்லலாம். வீட்டில் இருக்கிறவங்கள இதை செய்ய சொல்லுங்கள். அந்த மாதிரி வேணால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உக்ர தெய்வங்களை கும்பிட போகிறாங்க இல்லை அவங்கக்கிட்ட ஒரு கோரிக்கை கேட்க போகிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு பலி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளை, அதாவது உயிரினங்களை பலி கொடுத்து அவங்க கேட்கும் போது அந்த விஷயம் உடனே நடந்துடும், சீக்கிரம் நடந்துடும்.
ஆனால் நம்ம ஊரில் இப்போ வந்துட்டு அதெல்லாம் வந்து சாத்தியமான்னு கேட்டால் அது சில நேரம் சாத்தியப்படாது. நம்ம வீட்டிலேருந்து செய்யறதுனால அதை வந்து முறையாக செய்யணும், தப்பாக செஞ்சால் அது தப்பாயிடும். அதனால் அந்த முறைக்கு நம்ம போக வேண்டாம். பட் எளிமையாக அதற்கு ஈடாக நம்ம செய்யணும்னா நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், இந்த ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் நமக்கு சுலபமாக கிடைக்கும். இந்த எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்து நம்ம பண்ணுறதுங்கிறது அதற்கு ஈடாக இது கொடுக்கறதுக்கு சமம். கனியை வந்துட்டு நம்ம அறுத்து அதை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த பூஜை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. நல்லா கரையெல்லாம் இல்லாத எலுமிச்சம்பழமாக எடுத்துட்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. ரெண்டுலையும் குங்குமத்தை தடவி அதை உங்கள் வீட்டு வாசலில் வெளியே வச்சுருங்க. சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். இதை செஞ்சுட்டு மற்ற முறையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்துட்டு நமக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதாவது சொல்கிற விஷயத்தை கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு நபருக்கு வீட்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு வெற்றிலை காம்போடு இருக்கிற மாதிரியே வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இல்லை 2 பேர்த்துக்கு செய்ய போகிறேன், ஒருத்தங்க வந்து ஊரில் இருக்காங்க சிஸ்டர், அவங்களுக்காக வேண்டியும் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ பேர்த்துக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோ வெத்தலையை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். 5 பேருக்கும் சேர்த்து நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா 5 வெற்றிலை காம்போடு இருக்க மாதிரி எடுத்துக்கணும். ஒருத்தருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை போதும். இந்த மாதிரி எண்ணிக்கையில் வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெற்றிலை சொல்லியாச்சு. அடுத்து நான் என்னென்ன பொருளெல்லாம் சொல்கிறேனோ அது நீங்கள் ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ண போகிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா அதோட எண்ணிக்கையும் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ அளவுங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ வெற்றிலை வந்து சொல்லியாச்சு. அடுத்த பொருள் வந்து விரலி மஞ்சள் 2 வேணும். ஒருத்தருக்குன்னா 2 வேணும். நீங்கள் 2 பேர்த்துக்கு பண்ணுறீங்கன்னா இன்னும் 2 விரலி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. 4 விரலி மஞ்சள் வேணும். 3 பேர்த்துக்கு பண்ணுறீங்கன்னா 6 விரலி மஞ்சள் வேணும். ஒருத்தருக்கு 2 கணக்கு. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு சேர்த்து எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு முழு கொட்டைப்பாக்கு நமக்கு வேணும். இது வந்துட்டு ஒன்றே ஒன்று வேணும். புரிஞ்சுதுங்களா? இதுவும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க நபர்களுக்கு சேர்த்து பண்ணுறீங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான். சரிங்களா? ஒரு கொட்டைப்பாக்கு, அதே மாதிரி 1 ரூபா காசு. இந்த 1 ரூபா காசும் ஒருத்தருக்குன்னா 1 ரூபா மட்டும் போதும். நீங்கள் 2-3 பேத்துக்கெல்லாம் சேர்த்து செய்கிறீங்கன்னா எண்ணிக்கையை வந்து கூட்டிக்கோங்க. இன்னும் 1 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 3 பேத்துக்குன்னா இன்னும் 1 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்படி வந்துட்டு நீங்கள் செய்யணும். இதுதான் நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே. இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்து இப்போ மனசில் உங்களுக்கு என்னெல்லாம் வேதனை இருக்கோ, என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ, எது ஃபஸ்ட்டு சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு 3 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த விஷயத்துக்கு ஒரு ரிசல்ட் கொடுங்கம்மா அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட மனமுருகி நல்லா கேட்டுட்டு எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை ஃபஸ்ட்டு வைங்க. நல்லா வேண்டிட்டு இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா அன்னையோட ஒரு நாமம் இருக்குது. இந்த நாமம் பயங்கர சக்தி வாய்ந்தது. உற்சவ காலத்தில் இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் 3 மணி நேரத்தில் உங்களுக்கு எங்கிருந்தாவது ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்தே தீரும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நாமம் இது. இந்த நாமத்தை ஒரு 11 முறை வெள்ளை அரிசியை கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். சரிங்களா? சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லை. வெள்ளை அரிசி எடுத்து கையில் வச்சுட்டு 11 முறை நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு வைங்க. ஒருத்தருக்கு செய்ய போகிறீங்கன்னா ஒரு வெத்தலை, 2 விரலி மஞ்சள், ஒரு கொட்டைப்பாக்கு, 1 ரூபா காசு, இது எல்லாத்தையும் அந்த வெற்றிலை மேலே வச்சுட்டு இப்போ அந்த அரிசியை எடுத்துட்டு நான் சொல்கிற இந்த நாமத்தை 11 முறை சொல்லுங்கள். இப்போ அந்த நாமம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்ரீம் ஹம் வஜ்ரகங்காளி, இதுதாங்க அந்த நாமம். ரொம்ப பவர்ஃபுல். ஸ்ரீம் ஹம் வஜ்ரகங்காளி, ஒரே ஒரு வரி மந்திரம் தான் இது. அதை நாமம்னு சொல்லலாம், மந்திரம்னு சொல்லலாம், அம்மாவோடைய ஒரு பெயர் தான் இது. இதை வந்துட்டு மனமுருகி நீங்கள் சொல்லுங்கள். ஸ்ரீம் ஹம் வஜ்ரகங்காளி அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு தீராத விஷயத்துக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும். கிடைக்கவே கிடைக்காத நீங்கள் விட்ட விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சே தீரும். நீங்களே வேண்டான்னு தூக்கி போட்ட விஷயம் உங்கள் கைக்கு வந்தே தீரும். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இது. விட்டுறாதீங்க. இந்த உற்சவ காலம் எப்பயாவது தான் வரும். வரும்போது இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நேரமும் காலமும் ஒரு ஒரு சக்தி உடையது. ஒரு ஒரு நேரத்திற்கும் ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஒரு டைமிங்க்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு சக்தி இருக்குன்ற மாதிரி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயம் ஒரு வெற்றிங்கிறத கிடைக்குங்க. அதே மாதிரி இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் என்ன வரும்னா, ஒருத்தருக்கு நீங்கள் சொன்ன அளவு ஓகே, நான் எல்லாமே எத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ எண்ணிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இப்போ இன்னொருத்தருக்கு நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இன்னொரு வெத்தலை, விரலி மஞ்சள், கொட்டைப்பாக்கு, 1 ரூபா காசு எல்லாத்தையும் தனியாக வச்சு அந்த இன்னொருத்தருக்கு என்ன வேண்டுதலோ அவங்களுக்கு தனியாக அரிசியை 11 அரிசி எடுத்து 11 முறை அந்த அம்மாவோட நாமத்தை சொல்லி அதில் அர்ச்சனை பண்ணி அதை அப்படியே தனியாக வச்சுருங்க. இப்படி நீங்கள் எல்லாத்துக்கும் செஞ்சதை தனித்தனியாக, உங்களுக்கு செஞ்சதை தனியாக ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டுங்க, இன்னொருத்தருக்கு செஞ்சதை தனியாக ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டுங்க. இப்படி கட்டி சின்ன சின்ன மூட்டைகளாக தனியாக வச்சுக்கோங்க. சரியாக 11 நாள் இது உங்கள் வீட்டில் இருக்கணும். இந்த 11 நாட்களுக்குள்ளே மேக்சிமம் உங்களுக்கு 3 மணி நேரத்தில் இது விடை கொடுத்துரும். ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனையாக இருக்குன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னா அந்த 11 நாட்களுக்குள்ளே இதை முடிச்சு கொடுத்துரும். அப்படி முடிச்சிருச்சுன்னா, அதாவது 12வது நாள், 11 நாட்கள் கழித்து 12வது நாளில் இந்த மூட்டையை எடுத்து கொண்டு போய் ஓடுற தண்ணி இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கிணத்துல போடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல இதை தூக்கி போட்டுருங்க. யாரும் இதை தாண்டக்கூடாது. இப்படி பண்ணணும். அதே மாதிரி இதை நீங்கள் தூக்கி போடும்போது யார்கிட்டையும் பேசுகிறதோ, இதுதான் செஞ்சுருக்கேன், இதை கொண்டே போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு செஞ்சுருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் 11 நாள் கழித்து வீட்டில் இருக்கக்கூடாது, எடுத்து வெளியே கொண்டே போட்டுறணும். சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜர். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து கிடைக்கும். நம்மளையும் மீறின நம்பிக்கை ஒரு விஷயத்து மேலே வைக்கும் போது தான் அது நிச்சயம் நமக்கு ஒரு பதில் வந்து கொடுக்கும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.